வணக்கம் நண்பர்களே. நேர்முக தேர்வு நம்ம வந்து எப்படி சந்திக்கிறது சீரீஸ்ல வந்து ஒன்பதாவது பகுதி. நேர்முக தேர்வின் போது நம்ம எப்படி நம்மளை கண்டக்ட் பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில பல ஆண்டுகள் படித்து பலவிதமான தேர்வுகளை எழுதிட்டு சிவில் சர்வீஸ் மாதிரி தேர்வுல பிரிலிமினரி மெயின் எழுதி பிற இன்டர்வியூ போறோம், கடைசி ஸ்டேஜ். இன்னும் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பல முறை ஃபெயில் ஆகி அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ்ல பல முறை ஃபெயில் ஆகி ஃபைனல் அட்டெம்ப்ட் போறது தான் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட் இன்டர்வியூ. யோசித்து பாருங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த பர்சனாலிட்டி வந்து ஓவர் நைட் வரது கிடையாது. பல ஆண்டுகள் நம்மளுடைய வளர்ப்பு, நம்மளுடைய சூழல் எல்லாம் சேர்ந்தது பர்சனாலிட்டி டெஸ்ட். ஆனா TNPSC குரூப் டூல எல்லாம் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். குரூப் ஒன்ல வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நடக்குது இன்டர்வியூ. உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும் காலம். இருபது ஆண்டு கற்ற கல்வி இந்த இருபது நிமிடத்தில் எக்ஸ்பிரஸ் ஆகணும். விதியை பாருங்க. அப்ப நம்ம எப்படி பண்ணணும், எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரி, பாசிட்டிவா பாக்குறது எப்படி? பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கேட்டதை நான் வந்து பாசிட்டிவ் ஆன்சர் பண்ணேன், சூப்பர் ஆன்சர் பண்ணேன், I am confident. நெகட்டிவா பாக்குறது எப்படி? இருபது நிமிஷத்துல நம்மளை பத்தி ஃபுல்லா என்ன தெரிஞ்சுக்குவாங்க, நம்ம எப்படி பதில் பேச போறோம், எதுவுமே யோசிக்காதீங்க. நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்களா இருங்க. உங்கள்கிட்ட கேட்க கேள்விகளுக்கு அருமையா பதில் சொல்லுங்க, முடிந்த அளவுக்கு சொல்லுங்க, முடியலைன்னா விடுங்க, அவ்வளவுதான். முக்கியமான ஒரு விஷயம், லிசன் கேர்ஃபுல்லி. மாணவர்கள்ட்ட பார்த்தா கேள்வியை கேட்பாங்க, அந்த கேள்வியை வந்து பல முறை திருப்பி கேட்பாங்க. சார் அப்படிம்பாங்க, தலை நீட்டுவாங்க, என்னன்னு கேட்கறது இல்லை. அதெல்லாம் இரிட்டேட் பண்ணக்கூடாது போர்டை. ஒன்று. ரெண்டாவது, கேள்வி கேட்ட உடனே பதில் போகக்கூடாது, அது முந்திரி கொட்டை. Take some few seconds, assimilate பண்ணுங்க, அப்புறம் பதில் பேசணும். ரெண்டுமே பயங்கரமான விஷயம். ஸோ நீங்க வந்து ஆமா இல்லைன்னு சொல்றதுக்கு பல தலையாட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. நோ சைன்ஸ், கரெக்டாக பேசணும். எஸ் சார், நோ சார், இது மாதிரி தான் ஆன்சர் பண்ணணும். அப்புறம் ஒரு போர்டு மெம்பர் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அந்த கேள்வி முடிஞ்ச உடனே ஒரு கேப் இருக்க மாதிரி தெரியும் சில டைம்ல. நம்ம உடனே பதில் பேச ஆரம்பிக்காத விடன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுல வந்து சப்ளிமெண்ட் கொஸ்டின் தான் இருக்கும். அப்போ மொத்தமாக கேட்கறதா நம்ம ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். மெம்பரோ அல்லது சேர்மனோ ஒரு கேட்ட கேள்வி உங்களுக்கு சரியா புரியல, அப்போ என்ன சார் பண்றது? நீங்க ஒரு பொலைட்டா, சார் எனக்கு சரியா கேட்கல, இன்னொரு முறை தயவு செய்து சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்லுவாங்க, ரைட்டா? ஆனா இதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த பொண்ணோ பையனோ சரியில்லைன்னு நினைச்சு முடிவு பண்ணிடுவாங்க. போர்டில் பேசலாம், ஏதோ ஒரு கேள்விக்கு மறுபடியும் கேட்கலாம். அப்ப ஷார்ப்பா இருக்கணும் காது, ரைட்டா? சில கேள்விகள் டைரக்டா உள்ள கேள்வி இங்க புத்தகத்தில் இருக்கும், அந்த புத்தகத்தில் உள்ளதை அப்படியே நீங்க ஆன்சர் பண்ணணும். அதே மாதிரி நீங்க படித்த பாயிண்ட்ஸ் நிறைய ஃபோல்டர்ல மெமரியில் இருக்கும், அதையெல்லாம் சிந்தசைஸ் பண்ணதுக்கு you need few seconds. Wait wait பண்ணி ஃபுல்லாக அசிமுலேட் பண்ணிட்டு அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் கோஹிரண்டா ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கணும். There should be logical answer. ரொம்ப ரொம்ப முக்கியம் லாஜிக்கல் ஆன்சர் இந்த கேள்விகளுக்கு. போர்டில் நான் பார்த்த அளவில் தொண்ணூறு சதவீத மாணவர்கள் பண்ற ஒரு பெரும் தவறு என்னன்னா, சேர்மனை மட்டும் பார்ப்பாங்க, அவருக்கு ஓப்பனிங் அவர் தான் பண்றாருன்னா அவரை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஒருத்தர் கேள்வி கேட்டார்னா அந்த கேள்வி அவரால் கேட்கப்பட்டிருக்கு, ஆனா உங்க பதில் எல்லாருக்கும் சேர்ந்த பதில். பாடி திருப்பெல்லாம் கிடையாது, ஐ மூவ்மெண்ட். நீங்க ஸ்ட்ரைட்டா உட்காந்துருக்கும் ஐயே வந்து பேசையில எல்லா மெம்பரையும் ஒரு போர்டு அப்படி பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரைட்டு, பையன் எல்லாருக்கும் சேர்த்தா பதில் சொல்றாங்க. So look at all and answer. சரியா? கேட்கிற ஒருத்தருக்கு மட்டும் ஆன்சர் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணணும். அண்ட் ஐ கான்டாக்ட், கண் பார்வை கரெக்டா எல்லாரையும் நோக்கி இருக்கணும். இன்டர்வியூ டைம்லேயே there will be Situation question. இந்த சுச்சுவேஷன் கொஸ்டின்ல உங்களை என்ன டெஸ்ட் பண்றாங்கன்னா, வேற என்ன கேரக்டர்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு, உங்களுடைய இன்ஹரண்ட் குவாலிட்டி என்ன, உனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு டெஸ்ட் பண்றதா. முடிவெடுக்கும் திறன், சமயோசித புத்தி, கன்க்ளூஷன், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், என்னென்ன விஷயங்களை நடக்க சான்ஸ் இருக்கு, எல்லாம் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுக்கணும். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம், என்ன கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விக்கான பதில், பட் எலாபரேட்டா நீட்டா இருக்கணும் ஆன்சர். ஸோ தேவையில்லாமல் சுற்றி சுற்றி பதில் பேசக்கூடாது, எந்த பதிலுமே ஒழுங்கா இருக்காது. So never do that. நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டில் பேசியிருக்கோம், மறுபடியும் சொல்றேன், throughout the interview keep smile. இந்த பையனும் அந்த பொண்ணும் நம்ம போர்டில் நம்ம கூட இருக்காங்க, ஐக்கியமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது புன்னகையோட ஆன்சர் பண்ணல. அந்த வார்ம் நிறைய பிள்ளைங்கள்ட்ட நான் பார்த்ததுல, சார் ஸ்மைலுக்கும் லாஃப்க்கு என்ன டிஃபரன்ஸ்? Don't laugh. நல்லா யோசிச்சு பாருங்க, பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. லாஃப்னா சிரிக்கிறது, ஸ்மைல்னா புன்னகை. புன்னகை பூக்கணும், சிரிக்கக்கூடாது. போர்டுல நீங்க பேசுற பதிலை வச்சுக்கிட்டு மறுபடியும் அதே ஏரியாவில் உங்களை கேள்வி கேட்க வைக்கணும். போர்டை நீங்க லீடு பண்ணணும். நீங்க பேசுற பதிலை வச்சுக்கிட்டு இந்த பதிலிருந்து அவங்க பல கேள்விகள் எடுத்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்க கேட்க நீங்க இன்டர்வியூ லீடு பண்ணணும். ஸோ பொய் சொல்லி தப்பிச்சுக்கலாம் நினைக்கக்கூடாது, எது வேணாலும் பேசலாம் நினைக்கக்கூடாது, ஊர்லாட்ட கதை பேசக்கூடாது. அப்ப உங்களுக்கு தகவல், சரியான தகவல் அருமையா இருந்தால் மட்டும்தான் ஷார்ப் ஆன்சர் பண்ணணும். தேவையில்லாத விஷயத்தை சும்மா கட்டுக்கதையெல்லாம் அவுத்தே விடக்கூடாது. ரைட், இன்டர்வியூ முடியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நன்றி சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் மேடத்துக்கு நன்றி சொல்றீங்க, சாருக்கு நன்றி சொல்றீங்க, அண்ட் thank you சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துடுறீங்க நீட்டா. அது சேரத்துக்கு தள்ளி போட்டக்கூடாது, படபடப்பில் அமைதியாக எழும்பி அப்படியே thank you சொல்லிட்டு வெளியே வரணும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.